சுரக்காய் தயிர் பச்சடி செய்யலாம். இது இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இந்த குண்டு சுரக்காய் கிடைக்கும். இது அற்புதமான மருத்துவ பலன் கொண்டது. இதை பார்த்தாவே எனக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ஞாபகம் தான் சிறு வயதுலேருந்தே இருக்கும். அம்மா அரிஞ்சிட்டு இருக்கும்போது கூட இதை எடுத்து வைக்கும்போது நான் அந்த நுனி தலையை அப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பேன். இதில் வந்து என்னென்ன மருத்துவ பலன் அப்படின்னா, ஆதிகாலம் தொட்டு சித்த மருத்துவர்கள் தமிழ் மருத்துவம் நமக்கு இந்த சொரக்காயோட அற்புத மருத்துவத்தை சொல்லிகிட்டு இருக்கு. என்னென்னா, வெப்ப நோய்கள் குறையும், அந்த அங்கங்கே வீக்கம் இருக்குது, நரம்பு பலகீனத்தினால உடம்பு முழுதும் வீக்கம் இருக்குங்கிறதுக்கு அந்த வீக்கம் வத்தும், உடல் எடை குறைய அற்புதமான பச்சடி இந்த சொரக்காய் தயிர் பச்சடி. இந்த சொரக்காயை வெப்ப நோய்கள் உள்ளவங்க, நரம்பு பலகீனம் உள்ளவங்க, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க எல்லாமே வாரம் இரு நாள் இரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், மேல் தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க அந்த சதைப்பற்றுகளை கூட நான் நீக்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப பிஞ்சாக எனக்கு கிடச்சிருக்கு. சிறு சிறு துண்டுகளாக, இந்த அளவுக்கு துண்டுகளாக நம்ம நறுக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு நல்ல ஒரு பெரிய பவுலில் ஒரு பவுல் வந்திருக்கு இந்த துண்டங்கள். அந்த தோலை கூட நீங்கள் துவையெல்லாம் அரைச்சிக்கலாம். நான் நாளைக்கே அதை அரைப்பேன், எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் துவையல் போல் தான் அதை அரைக்கணும். அந்த தோல்லையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை மறுநாள் கூட எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து செய்யுங்க. இப்போ கடுகு உளுந்து தாளித்து வருது. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாயே தேவையான அளவு பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறோம். உங்களுக்கு இது தேவையில்லை, பச்சை மிளகாய் வேண்டாம், அல்சர் இருக்குது, வெப்ப நோய் இருக்குன்னா வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம பொறுக்கி சாப்பிட்ற மாதிரி பெரிய துண்டுகளாக போடக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆயிடணும். அப்போ அதனுடைய காரமுமே போயிடும். நல்லா எண்பது சதவீதம் வதக்கி வந்ததுக்கப்புறம் இந்த காய்களை போட்டு இதுக்கு தேவையான உப்பு, நான் கல் உப்பே போடுறேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி, நல்லா கிளறி கொடுத்து மூடி போட்டு மூடிடலாம். சிம்மிலே வச்சுருங்க. அப்பப்போ தொலாவி தொலாவி விடுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். பெரும்பாலும் இந்த மாதிரி குண்டு சுரக்காய் வந்து இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி காலங்களில் தான் கிடைக்கும். அந்த நீல சுரக்காய் கிடைக்கும். எல்லாமே ஓரளவுக்கு பண்புகள், மருத்துவ பண்புகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனாலும் சுரக்காயை நம்ம வாழ்நாளில் டே டு டேயில் தவற விடக்கூடாது. இது இந்த தயிர் பச்சடி சுரக்காய் பிடிக்காதவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். நல்லா இதனுடைய வெந்துருச்சுங்கிறதுக்கு கண்ணாடி பதம். அப்பப்போ நான் தொலாவி தொலாவி மூடி மூடி விட்டேன். அதனுடைய தண்ணியிலே அது வெந்து வந்துடும். கொஞ்சம் நீங்கள் இப்போ வாயில் போட்டு பார்த்து உப்பு பத்தலைன்னா கூட கொஞ்சம் நீங்கள் போட்டு மூடி வைக்கலாம்.
காரம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்கனவே இருந்த காரம் தான். மைல்டான காரமே இந்த தயிர் பச்சடிக்கு அற்புதமான ருசியை தரும். இப்போ எடுத்து நம்ம ஒரு <clears throat> பெரிய பாத்திரத்தில் போட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் பாருங்கள், அதாவது வெந்ததுக்கப்புறமும் முக்கால் பங்கு இருக்குது இந்த பவுலில். இப்போ நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு ஆற விட்டுட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் இந்த பெரிய காய் ஓரளவுக்கு நார்மல் காய் தானே, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் விட்டு நல்லா கிளறி கொடுத்து அந்த பவுல்லே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். முக்கால் பவுல் இருக்கிற காய் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். இதை நான் மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு டப்பாவில் போட்டு இதை கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணிக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுருந்து அப்புறம் நீங்கள் மதியம் லஞ்சுக்கு வெளியே போகிறவங்களுக்கு கொடுத்து விடலாம். வாழ்வோம் என்றும் நலமுடன்.